தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சிக்க பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சிக்க பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. அனைவரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. ஸோ இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. வடமேற்கு வெப்பக்காற்றும் மெல்ல நம்ம தமிழகம் நோக்கி இப்போ வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கவனமா இருங்க. மதியம் இரண்டு மணிக்கு மேலே மழை தீவிரம் அடையலாங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கு, சரிங்களா? வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய நாட்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் தீவிரம் அடைய போகுது. அது மட்டும் இல்லைங்க, தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் பெய்யும் போது நம்ம தமிழகத்தில் கிழக்கு மாவட்டம், அதாவது தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட தமிழகம், வட மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் இந்த கடலோர மாவட்டம் முழுவதும் கன மற்றும் மிக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லைங்க, மேற்கு மாவட்டம், அதாவது இந்த பாலக்காடு கணவாய் பகுதி, கோயமுத்தூர், ஈரோடு, சேலம் எல்லா இடங்களுக்கும் நம்ம தமிழகம் முழுவதும் தென்மேற்கு பருவக்காற்று அதிகமான ஒரு மழை பொழிவு கொடுக்க போகுது. இதான் உண்மைங்க, சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்று எப்போதுமே நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன சார் இது தென்மேற்கு பருவமழை வேறு தொடங்க போகுதுங்கிறாங்க, அவ்வளோதான் சார் மழை இனிமே பெய்யாது. இந்த தென்மேற்கு பருவமழைனா கேரளா மட்டும் தான் மழை பெய்யும், நம்ம பக்கம் மழையை வெறும் காற்று மட்டும் தான் சார் அடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதான் கிடையாது. தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான காற்று, அதாவது முதல் முதல் பலவிதமான வகைகள் இருக்கிறது. அதாவது நீராவி காற்று அப்படிங்கிறது கேரளா வழியாக அதிக அளவில் நுழைந்தால் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்கும். அது எப்படின்னா, எப்படி இருந்தாலும் அது கேரளா வழியாக ஒரு நூறு பர்சன்டேஜ் அதிகமான ஒரு காற்று நுழைந்தால் அது கண்டிப்பாக ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் காற்று அந்த கேரளாவிலிருந்து விடுபட்டு நம்ம தமிழகத்தில் பயணிக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த எண்பது பர்சன்டேஜ் காற்று நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு மழை கொடுக்கும், ஒரு பரவலான ஒரு மிக மிக நீண்ட பரவலாக மழை கொடுக்கும், சரிங்களா? அப்போ தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் ஐம்பது பர்சன்டேஜ் மட்டும் நுழையுது அப்படின்னா அது வந்து குறைவான ஒரு மழை கொடுக்கும். இது இப்போ இப்போ வரக்கூடிய நாட்களை நம்ம கேரளாவில் ஒரு நூறு பர்சன்டேஜ் மேலே மழை, அந்த மழையை தரக்கூடிய நீராவி காற்று நுழைய போது அந்த மேற்கு காற்று, அந்த மேற்கு தொடர்ச்சி மழை வந்து எப்படி தடுத்தாலும் அது வந்து மழை கொடுக்க போகுது. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்ப சலன இடிமழையாக தான் பதிவாகும். பருவமழை அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் விடாமல் பெய்வது கேரளா மட்டும்தான் மழை பதிவாகும். ஆனால் நம்ம தமிழகத்தில் மதியம், மாலை, இரவு மட்டுமே நம்ம தமிழகத்தில் மழை பதிவாகும், சரிங்களா? கவனமா இருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அப்போ இப்போது அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால தென் மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. டெல்டா மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வட மாவட்டம் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எதிர்பார்க்கலாம் இன்றைக்கு. அதே போல சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த கர்நாடகா எல்லையோரத்தில் கண்டிப்பாக கனமழை உருவாகி மதியம் முதல் மழை தீவிரம் அடையலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
அதே போல் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே கனமான வலுவான ஒரு மழையாக இன்றைக்கு வந்து பதிவாகலாம். அதுவும் பரவலான ஒரு மழையாக கூட பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதே போல் புதுச்சேரி, கடலூர், சென்னை, சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் விடப்பட்ட அந்த தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு கூட இங்கே இந்த மழை வந்தடையலாம், வாய்ப்பு அதிகம். கடலோரத்தில் கூட மழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாலக்காடு கணவாய் பகுதி, தாராபுரம் மற்றும் பொள்ளாச்சி, வால்பாறைக்கும் வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கு தெற்கே கண்டிப்பாக மழை உருவாகும். வால்பாறையை மையமாக வைத்து கனமழை பதிவாகும். அதே போல் கரூர் மாவட்டம், அதே போல் நாமக்கல், ராசிபுரம், துறையூர், முசிறியெல்லாம் கனமழை இருக்குது. மேற்கு திசை காற்று வலுவாக வீசினாலும் அந்த வடமேற்கு வெப்ப காற்று மழையை உருவாக்கி அந்த அந்த சூறாவளி காற்று இந்த மேற்கு திசை காற்றை எதிர்த்து முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்த்தால் தெரியும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை பெய்யும் போது சில நாட்களுக்கு முன்னாடி மழை பெய்யும் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள், இந்த வீடியோக்கெல்லாம் முன்னாடியே வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்காக காட்டுறேன். இந்த சூறாவளி காற்று எப்படி அடி அடிக்குதுன்னு பாருங்கள். ஒரு மழை மேகம் எப்படி மிகப்பெரிய ஒரு மேகமாக மாறுதுன்னு பாருங்கள். ஒரு நொடியில் அது வந்து அந்த கடல் காற்று உள்ள நுழைந்து ஒரு சிறிய மழை மேகத்தை எப்படி மிகப்பெரிய மேகமாக மாற்றி மழை கொடுக்குதுன்னு பாருங்க. ஒரு நொடியில சூறாவளி காற்று அடிக்குது, ஒரு நொடியில அமைதியாகுது. எல்லாமே இந்த வீடியோ இருக்கு, மறக்காம பாருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மழை நெருங்கும் பொழுதும் வீடியோ காட்சி உங்களுக்காக எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? மறக்காம பாருங்க. அப்படியே சக்கியா பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி, நிறைய பேர் சக்கியா பண்ணி லைக் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே சக்கியா பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஸோ இப்போ வந்து எல்லாருமே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ காட்சியை பார்த்தா தெரியும், அதிகமான ஒரு சூறாவளி காற்று திடீரென்று வீசியது. அது திடீரென்று வீசுகிறது, திடீரென்று ஒரு புழுக்கமாக மாறுகிறது, திடீரென்று காற்று இல்லாமல் இருக்குது. ஸோ இதாங்க, அதாவது இந்த சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். இந்த சூறாவளி காற்று ஏன் வீசுதுன்னா, அதிகமான தரை வெப்பம் உயர்தல், அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலத்தில் அதிகமான ஒரு வெப்பம் உயர்வு, அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலத்தில் இந்த இந்த உயரமான ஒரு மேகங்கள் வளிமண்டலத்துடன் இணையும் போது அது வந்து ஒரு மேக வெடிப்பு மழையாகவும் பொ பெய்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேக வெடிப்பு மழை மட்டும் இல்லாமல் அந்த வேக மே அந்த இடி மின்னலும் அது வரும், அது வந்து வலுவாக ஒரு இடி மின்னலாக கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சூறாவளி காற்று அதிகமான ஒரு தரை வெப்பம் உயர்வால் ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே தொடும்பொழுது அதிகமான ஒரு சூறாவளி காற்று இருக்குது. நிச்சயமாக இந்த சூறாவளி காற்று பொறுத்த பார்த்தீங்கன்னா மணிக்கு நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஒரு ஸ்பீடுன்னு ஒரு காற்றாக இருக்கும். அது எப்போதுமே இப்போ வந்து ஒரு புயல் நெருங்குது, ஒரு புயல் கரையை கிடக்கும் போது அது வந்து கரையை தொடும் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் அப்போ காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது அப்புறம் அது வந்து அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் இந்த சூறாய் காற்று இந்த கோடை மழையில் எப்படி எப்படி இருக்கும்னா, புயல் காற்று அப்படியே புயல் கரைக்கு கரைக்கும் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் உள்ள பயணிக்கும் வரைக்கும் காற்று அடிச்சு தான் இருக்கும். ஆனால் இந்த இந்த கோடை மழையில் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் இதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா அது போல் இல்லாமல் அது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் காற்று அடிக்கும். அது இந்த இது வந்து ஒரு பத்து செகண்டு ஒரு இல்லைன்னா ஒரு ஒரு வெறும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ள ஒரு பல மடங்கு ஒரு நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு ஒரு காற்றாக அது வந்து பார்த்திங்கன்னா மரங்களை சாய்க்கும் அளவிற்கு ஒரு வலுவான ஒரு காற்றாக தான் இருக்கும். அது வந்து இது வந்து புயல் காற்று அப்படிங்கிறது புயல் நெருங்கும் பொழுது நம்ம பார்த்துருப்போம். இந்த கஜா புயல், வரதா புயலாம் பார்த்துருப்போம். அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் போஸ்ட் அடிச்சுட்டே இருக்கும். அது அப்புறப்பட்ட விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காற்றுக்கும் இது அது வந்து இருபத்தி நாலு மணி வீசக்கூடிய காற்று புயல் காற்று, இந்த காற்றும் புயல் காற்று தான். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வீசக்கூடிய காற்று. இது வந்து பெரும்பாலும் இந்த பத்து நிமிஷத்தில் அதிகம் திடீரென்று அப்படியே வானத்திலிருந்து அப்படியே தரை மீது அப்படியே அழுத்தப்படும். அந்த காற்று என்ன ஆகும்னா அப்படியே வானத்திலிருந்து பூமியை நோக்கி அப்படியே தரை நோக்கி அப்படியே செலுத்தப்படும். ஸோ இப்படி செலுத்தப்படும் போது என்ன ஆகுதுன்னா இந்த மரங்களை அப்படியே அப்படியே அழுத்துது. ஸோ மரங்களை இப்படி அழுத்தும் போது தான் அந்த அப்படியே சாய்கிறது. பழமையான இந்த பறை ம பனை மரங்கள், இந்த உயரமான இந்த கம்பிகள், அந்த உயரமான மேற்கூரைகள் எல்லாமே இந்த காற்று அழுத்தப்படும் போது அப்படியே அப்படியே பீத்து அப்படியே எரியப்படுகிறது. இதை நம்ம பார்த்துருப்போம். நம்ம கடந்த சில நாட்களாக வட தமிழகத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி மழை பெய்தும் கூட அப்படி நடந்து நடந்திருக்கிறது. நிச்சயமாக கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது அதிகமான ஒரு சூ சூறாவளி காற்று அடிக்கலாம். இன்றைக்கான மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். டெல்டா மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் தான் இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். அதே போல் வட தமிழகத்தில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. சென்னை, தாம்பரம் மற்றும் வட மாவட்டம் உள்ள கண்டிப்பாக மழை பெய்யும். அதே போல் கர்நாடக எல்லையோரத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இன்றைக்கி மழை பொழிவு சிறப்பாக இருக்குது. அதே போல் மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் காற்று பகுதிகளுக்கும் மழை இன்னைக்கு வந்து வந்தடையலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காற்று பகுதிகளுக்கும் மேற்கு திசை காற்று அதிகமாக இருந்தாலும் மழை வந்து வந்தடையலாம். அந்த கரூருக்கு மேற்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரூர் மாவட்டம் கிழக்கு கரூர் மாவட்டத்திலிருந்து அதிகமான ஒரு மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது நாமக்கல், ராசிபுரம், சேலம் ஏகப்பட்ட இடங்களை இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கலாங்க. நேற்றை விட அதிகமான ஒரு மழை இன்றைக்கி வந்து காணப்படுங்க. சரிங்களா? தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்ட மக்கள் எந்த இடத்துல மழை பெய்தாலும் சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் நூறு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு ஒன்று காற்றாக இருக்கும். இந்த தயவுசெய்து கவனமாக இருங்க. சரிங்களா? நிச்சயமாக மழை பெய்யும் போது ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம். மதியம் ஒரு நாலு மணிக்குள்ளே மழை பெஞ்சிச்சுன்னா அது அந்த ஆலங்கட்டி மழையாக மழை பதிவாகலாம். சில இடங்களில் மேக வெடிப்பு மழை உருவாகும். மேக வெடிப்பு மழை அப்படிங்கிறது ஒரு கனமான ஒரு தீவிரமான மழை மேகம் உருவாகும் பொழுது அந்த மழை மேகம் அப்படியே அது மழையாக ஒரு நொடியில் மாறிவிடும். சரிங்களா? கவனமாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை வாய்ப்பு இருக்குது. கடலோரம் மழை பெய்யலாம், மேற்கையும் மழை பெய்யலாம். எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் இன்று மழை பெய்யலாம். கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ வரக்கூடியது நீராவி காற்றுங்க. அதாவது நம்ம மழை தரக்கூடிய அதிகமான ஒரு மழை தரக்கூடிய நீராவி காற்றுங்க. இந்த நீராவி காற்று எப்போ வேணால் நுழையலாம். இது நுழைஞ்சிச்சுன்னா எந்த நேரத்திலும் ஒரு சிறிய மழை மேகத்தை மிக அதிபயங்கரம் ஒரு மழை மேகமாக மாற்றலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம். நன்றிங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் பசைக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.